தற்போதைய அண்மைச் செய்தி, தமிழ்நாட்டில் 7 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் 7 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாய் அதை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, தற்போது 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வரை மழை, லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினம் கோயம்புத்தூர், தேனி, நீலகிரி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 7 மாவட்டங்களில் கன முதல் அதிகனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போன்று தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இன்றைய தினம் கன முதல் அதிகன மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாளைய தினம் தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கும், விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வருகின்ற 18ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சிராப்பள்ளி, கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக வருகின்ற 20ஆம் தேதி வரை தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்கள்ல கன முதல் அதி கனமழைக்கான வாய்ப்பும் கனமழைக்கான வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
அதே போன்று 21 மற்றும் 22 ஆகிய தேதிகள்ல தமிழகத்தை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிகபட்ச வெப்பநிலை என்பது 29 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும். குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி வரை இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இன்று மற்றும் நாளை ஆகிய 2 தினங்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 16 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கின்றது அதிகபட்சமாக. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில 14 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கின்றது. தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் 13 சென்டிமீட்டரும், புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடியில மணல்மேல்குடி, அதே போன்று தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம், தஞ்சாவூர் மதுக்கூர் ஆகிய இடங்கள்ல தலா 11 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதே போன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வினோத்.
வானிலை தொடர்பான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.